Audio Jungle.
வருகை மிக சிறப்பாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
நாம சேர்ந்து செய்யணும்.
கண்டிப்பாக.
ஆமாம்.
எங்கே?
வாங்க வாங்க வாங்க. அதாவது யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்.
தலைவா இங்க பாருங்க. அந்த
இடத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு நபராக வளர்ச்சி
கால கட்டாயத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்.
ஆமாம், அவர் மிகப்பெரிய ஒரு பதவியும் புகழ்.
ஐயா பிடிங்க பிடிங்க பிடிங்க. வாங்க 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 நிர்மல்.
ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க.
அன்பானவர்களே, தமிழ்நாடு மதசார்பற்ற ஜனதாதளத்திலே தம்பி ராஜா என்கிற ஃபக்ருதீன் அலி அவர்கள் ஒரு சினிமா துறையிலே தயாரிப்பாளராக தன்னை வளர்த்து கொண்டு இன்று பணியாற்றி கொண்டு மதசார்பற்ற ஜனதாதளத்திலே தன்னை ஒரு உறுப்பினராக இன்று இணைத்து கொண்டார். அவரை இந்த திருச்சி மாநகரம் வருக வருக என்று வரவேற்கிறது. இது தலைவருடைய ஒப்புதலோடு அவர் என்னுடைய முன்னிலை இணைந்தார் என்ற ஒரு நல்ல ஒரு செய்தியை தங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன்.
இந்த கட்சியிலே அவருக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த பொறுப்புகள் காத்திருக்கிறது. அதற்கு தலைவரும் தேசிய பொருளாளருமான தேசிய செயலாளருமான கவுடா அவர்களும் தலைவர் காளப்பட்டியார் பெருந்தகை அவர்களும் எங்களுடைய தலைமை பொதுச் செயலாளர் ஐயா அவர்களும் இருந்து என்னுடைய முன்னிலையில் நிர்மல்குமார் அவர்கள் முன்னிலையில் இந்த நிகழ்வு நடந்தேறி இருக்கிறது. மிக விரைவிலேயே சிறப்பான விழா ஒன்றும் நடைபெற இருக்கிறது.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த மதசார்பற்ற ஜனதா கட்சியில் நான் இணைந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன சொல்லில் விட நம்ம செயலில் அதிகமாக இருக்குன்றதை நான் நம்புகிறேன். ரொம்ப நன்றி.
இந்த பழைய ஆளுங்க.
தலைவர் வர்றது
இப்போ பேசுகிறேன் வீடியோ கால்.
தம்பி வா.
மணி 12 வீட்டில் தான் இருப்பார் தலைவர். அதுலேருந்து அப்போவே தொழிற்சங்கம் எமர்ஜென்சி பீரியடை எதிர்த்து பெரிய வரலாறு அதெல்லாம். நம்ம ஒரு மிஸ்டர் இரா செழியன் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் சார்.
அவர் தான் எம்ஜிஆர் கிட்ட சொல்லி என்னை காப்பாற்றினார்.
அப்படியா சார்?
ஆமாம், இல்லைன்னா நான் டிஸ்மிஸ் ஆகிருப்பேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
உங்கள் ஃபோட்டோ இப்போ அனுப்பியிருந்தேன்ல, உங்கள் டாக்டரேட் வாங்கினார் போன வாரம் தான்.
ஆ
அதனால்
நேருவுடைய அக்காவும் இவங்களும் ஒன்றா ஒர்க் பண்ணவங்க.
ஆமாம்.
இபி அமைச்சர் நேரு
சரி சரி
உமாதேவி
போய் பார்க்கணும், இவங்களை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப இதாக இருந்தார்.
அது அந்த ஆமாம், அதனால தான் இன்றைக்கி இப்போ நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணது.
எப்படியாவது ராஜாவை பார்க்கணும் அப்படின்னு. என்ன இப்படி எட்டி கட்டி ஆகிப்போச்சு.
என்ன நட்டு தலைவா, என்ன நட்டு?
என்ன வந்து வெளியிடணும் அதெல்லாம் கூட காலையிலேருந்து பேசின்னு இருக்கோம்.
சரி
எந்த கட்சியும் தொடாத மக்கள் நம்மளை ஆதரிக்கிறாங்க, ஆதரிக்கிறாங்க பிறகு இந்த ஒரு நல்ல செய்தி அவங்கக்கிட்ட கொண்டு போட்டோம்னா, உதாரணத்துக்கு இப்போ வேளாண் இடுபொருள் இருக்குது.
சரி.
இவன் வந்து இவங்க விவசாயி வந்து
இந்த வணக்கம், இந்தாங்க பேசுங்க. இந்தாங்க, நல்லா இருக்கேன் தலைவரே.
நல்லா இருக்கீங்களா?
ஹேர் ஸ்டைலு நல்லா அருமையாக இருக்குது. ஆ வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த இவங்க தான்
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் வணக்கம்
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
அப்படி எடுத்துங்க.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக
ராஜா சார், நலம் நலம் ஆவல்.
சார். வணக்கம் சார். வணக்கம். நலம் நலம் சார். நலம் நலம் சார். சார் எப்படி இருக்கீங்க சார்? உங்களை சந்திக்கணும்னு நினச்சேன் சார். இன்றைக்கி எனக்கு சந்திக்க முடியல. நீங்கள் வரீங்க.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, நேரா சந்திக்கலாம். அதான் உங்க போட்டோலாம் அனுப்பியிருந்தாரு, பார்த்தேன் அன்சாரி சாரு.
சரி சரி சரிங்க சார். சரிங்க சார்.
ஸோ நீங்க நம்ம இயக்கத்தோட இணையிறது, எங்க பெரிய குரூப்போட இணையிறது மிக்க மிக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எனக்கு உங்கள் கூட
வாங்க.
பயணிக்கிறது
பயணிக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் சார்.
மகிழ்ச்சி.
அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். வாங்க, உங்களை தெரியறது எங்களுக்கு நல்லா தேவை.
தலைவர் இருக்காங்க, ரவீன் சார் இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்க சார். எல்லோரும் கூடயும் பயணிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் சார்.
ஓகே ஓகே, அப்படியெல்லாம் பேசிட்டு நம்ம கால்பட்டியாருடைய இதுல போயிட்டு இணைஞ்சிருக்கலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஓகேங்களா? செல்வராஜ் சார் அப்படியே கூட்டிட்டு போயிடுங்க.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சரிங்க சார்.
இணைச்சிட்டு அதுக்கப்புறம் மெம்பர்ஷிப் எல்லாம் பண்ணிடுவோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அங்கே போனாலும் வீட்டில் இருந்து எடுத்துக்கலாம் கார்டு. இப்போ நாங்கள் கிளம்பி போகிறோம்னு சொன்னால் தலைவர்கிட்டே கார்டு இருக்குல்ல, அப்போயே அங்கேயே கையில் கொடுத்துட்றோம்.
ரைட்டு, ஓகே, அப்படியே பண்ணுங்க.
ம் சரிங்கண்ணா.
நல்ல விஷயம் தான்.
ஆ கூடி விரைவில் சந்திப்போம்.
ரைட் ரைட் ரைட், சந்திக்கலாண்ணா சந்திக்கலாம், ரொம்ப சந்தோஷம்.
சரிங்கண்ணா. சரி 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 சரி.
ஆரோக்கியம் ஆரோக்கியம் எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க.
ஆ ஆ
அன்சாரி சார், உடல் நலம் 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 அறியாமல் உடல் நலத்தை நல்லா பேணி காத்துக்கோங்க.
சொல்லுங்க தலைவரே. சரிங்க தலைவரே, இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.
ஏன்னா உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய இது எல்லாம் ரொம்ப ரொம்ப தேவை இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும்.
இன்ஷா அல்லாஹ். இறைவன் அருளால் இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ்.
தலைவருக்கு
இன்ஷா அல்லாஹ்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.